ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தயவின் நிலையின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக நம்ம வந்துட்டோம். கடந்த மாதங்கள் முழுவதுமாக கர்த்தர் நம்மளை கண்ணின்மணி போல நம்ம பாதுகாத்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இந்த வருஷத்தை ஆரம்பித்தவங்க எத்தனையோ பேர் அந்த வருஷத்தையே முடிக்க முடியல. வியாதியின் ஒரு பக்கம், பாடுகள், துன்பங்கள், நம்மளை விட்டு பிரிந்தவர்கள், இழப்புகள், இவையெல்லாம் காட்டிலும் நம்ம நிற்கிறோன்ற அது தேவனுடைய பெரிதான கிருபை. இந்த வருஷத்தின் முடிவுக்குள்ள இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த வருஷத்தை முடிப்பதற்கு ஒரு புதிய ஆண்டை நாம் கால் எடுத்து வைக்க போகிறோம். வருகிற ஆண்டு எப்படி இருக்கும் என்று கூட நம்மளுக்கு தெரியாது. கர்த்தர் எப்படி நம்மளை நடத்த போகிறார் தெரியாது. ஒவ்வொரு வருஷம் கர்த்தர் நம்மளுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்க்கையில நிறைவேறி இருக்கிறதா இல்லையா என்று நாம் யோசித்து பார்த்துருக்கிறோமா? இல்லவே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம ஒரு பக்கம் பிரச்சனைகள், போராட்டங்கள், இழப்புகள், வேதனைகள், சண்டைகள் இவை எல்லாமே கடந்து வந்தாலும் கர்த்தர் நம்மளை கிருபையாய் நம்மளை பாதுகாத்திருக்கிறார். அதனால் எல்லாமும் கனமும் அவருக்கே. எத்தனையோ எத்தனையோ சபைகளிலே இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, 21 நாட்கள் உபவாச ஜெபம், 3 நாட்கள் சுத்திகரிப்பின் ஜெபம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துக்கு நாம் வரும்போது அவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை புதுப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏதோ வருஷத்தின் ஆரம்பத்தில் ஒரு வசனத்தை எடுத்தோம், அதை ஆண்டு கொடுத்து விட்டாருன்றதுக்கு அப்படியே விட்டு போகிற வாழ்க்கை அல்ல. அந்த ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை நாம் சொல்லி சொல்லி நாம் தியானிக்கும் போது தான் கர்த்தர் நம்ம நடத்துகிறதா இருக்கிறார். இந்த வருஷத்தின் முதலில் நான் தெய்வ சமூகத்தில் நம்ம நிற்கும் போது, ஆண்டவரே இந்த வருஷம் எங்களுக்கு எப்படி நீ நடத்த போகிறீர், வருகிற ஆண்டுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற நாம் நிறைய கேள்விகளோடு தேவனுடைய சமூகத்தில் நிற்கும் போது தான் கர்த்தர் ஒரு வார்த்தை கொடுத்தார். ஏசாயா எழுதின ஏசாயா 43ஆம் அதிகாரம் வசனம் 3 இப்படியாக இருக்கிறது. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆமேன். கர்த்தர் நம்மளுக்கு எவ்வளோ அருகமையாய் சொல்கிறார். இந்த வருஷம் ஆரம்பிக்கிற போது எத்தனையோ புயல்கள், இப்போ கூட இப்போ சமீபத்தில் இந்த மாதத்தில், இந்த டிசம்பர் மாதத்தில் 1ஆம் தேதி 2ஆம் தேதி நிஜாம் புயலினால் எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது. 2015 வந்ததான ஒரு புயல் மறுபடியுமாக எத்தனையோ ஜனங்கள் வீட்டுகளிலே தண்ணீர், சபைகளுக்குள்ளே தண்ணீர், எத்தனையோ இழப்புகள் கணக்கே இல்லை. மழை வந்து போனாலே அதன் பிறகு ஒரு பக்கம் வியாதிகள், இவையெல்லாம் காட்டிலும் கூட கர்த்தர் நம்மளை நடத்துகிறார்னா அதுக்கு ஒன்றே ஒன்று, நாம் அவர் மேல் வைத்திருக்கிறதில்லை, அவர் நம்மேல் வைத்திருக்கிறதான கிருபையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதை தான் அவர் சொல்கிறார், நீ எத்தனையோ புயல்களை, நீ எத்தனையோ தாண்டி வந்தாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன்றார். என்னன்னா அப்போ அவர் கொடுக்குற வார்த்தை என்னது? நான் உன்னோடு கூட இருப்பேன். உன்னை தண்ணீர் போல வருகிறதா நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஆறுகள் உன்னை பக்கம் வருதா நான் உன்னோடு இருப்பேன். நீ அக்கினி போல உனக்கு சோதனை வருதா நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்ற நம்மளுக்கு வாக்குத்தத்தமாய் கர்த்தர் வருகிற ஆண்டுக்கு நம்ம தருகிறார். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும், ஆண்டவரே நீர் என்னோடு இருக்க போகிறே, அதற்காக நன்றி. இந்த ஆண்டே நம்ம முடிக்க போகிறோன்னா வருகிற ஆண்டு இதை விட நீங்கள் மேன்மையாக சிறப்பாக நீங்கள் நடத்துவீங்க என்று நாங்கள் சந்தேகப்பட மாட்டோம். புதிய ஆண்டிலே நாங்கள் அற்பமாக, நாங்கள் உங்கள் குடும்பமாக நாங்கள் என்ன பண்ண போகிறோம், புதிய ஆண்டில் நாங்கள் கால் வைக்கும் போது நீர் எங்களோடு கூட இருப்பீர் என்றதுனா ஒரு நம்பிக்கை. அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும், அவருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கும், அவருடைய பலன் வல்லமையை அவருடைய கரத்தை நாம் பிடித்து கொண்டு வருகிற புதிய ஆண்டுக்குள் நாம் நுழையும் போது கர்த்தர் நம்மளை அவிரோதமாய் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறாரா. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஒரு நாளும் வருஷத்தில் ஆரம்பத்தில் நம்ம வேதத்தை எடுத்து அதை மூடி விட்டு வருஷத்துக்கு கடைசியில் வேதத்தை எடுக்கிறவங்க இல்லை. ஒவ்வொரு அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஜெபமே நம் ஜீவியமாய் மாறும்போது தான் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார், இப்படிப்பட்ட சோதனையிலிருந்து நம்மளை தப்பித்து கொள்ள அவர் வழி உண்டாக்குவாரா. நிறைய பேர் கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க, புதிய வருஷத்தை எல்லாரும் இப்படி மறந்துறீங்க. ஆண்டவர் பிறந்தாரு, ஆண்டவர் புது வருஷத்தை புது வாக்குத்தத்தம் இல்லை. இன்னும் நம்ம அவருடைய வருகைக்காக நம்ம நெருங்கி கொண்டே போகிறோம். அதை மாத்திரம் நம்ம மறந்து விடவே கூடாது. நாட்கள் மிக சமீபமாக இருக்கிறது. எல்லா இடத்துலையும் அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. பஞ்சங்கள், கொள்ளைகள், பூமி அதிர்ச்சிகள், பலவிதமான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஜெபத்திலே இன்னொரு அநேகரை நாம் இன்றைக்கு ஆண்டவர் வந்தால் நீங்களும் நானும் அவர் சமூகத்துக்கு போக நம்ம ஆயத்தமாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவரை நீர் என்னோடு கூட இரும், என்னை நீங்கள் ஆயத்தப்படுத்த, என் குடும்பத்தை நீங்கள் ஆயத்தப்படுத்த, என் சபையை நீங்கள் ஆயத்தப்படு, என் பிள்ளைகளை நீங்கள் ஆயத்தப்படுத்துக. எத்தனையோ பேர் அழிந்து போகிற மக்களுக்கு நம்முடைய சுவிசேஷத்தை நாங்கள் அறிவிக்கணும். ஆண்டவரே அவங்க எல்லாருமே ரட்சிப்புக்குள்ளாக வரணும் அப்படி நம்முடைய நோக்கமே நம்முடைய ஜெபமாக நம்ம மாறும்போது, நம்முடைய ஜீவியமே நம்ம மாறும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்கிறாரா, அவர் அப்படியே நம்ம நடத்துகிறதா தேவனாக இருக்கிறார். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க என்ன பண்ணாங்க, 430 வருஷம் அவங்க எகிப்தில் இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் அவங்களோட என்ன சொன்னார்? நான் உன்னோடு கூட இருப்பேன். அவர் உன்னோடு கூட இருக்கிறேன்ற வார்த்தை சொன்னவர் அப்படியே விட்டுட்டாரா? அவர் பகலிலே அவர்களுக்கு என்ன பண்ணாரா? மேக ஸ்தம்பங்களாக அவரோடு கூட இருந்தாராம். இரவிலே அக்கினி ஸ்தம்பங்களாக கர்த்தர் அவர்களோடு கூட நடந்தார் என்று பார்க்கிறோம். அது எத்தனையோ அந்த இருட்டு காட்டுக்குள்ளே போகும்போது, அந்த வனாந்தர வழியாய் போகும்போது கூட கர்த்தர் என்ன செஞ்சாரா? அவர்களோடு கூட இருந்தார். தம்முடைய மகிமையினால் அவர்களை மூடி இருந்தாராம். போராட்டத்தின் மத்தியிலே, சோர்வுகள் மத்தியிலே, நிந்தைகள் மத்தியிலே, உபத்திரவங்கள் மத்தியிலே அவர் நம்மோடு கூட இருந்தார். நாம் எல்லாவற்றையும் தாங்கக்கூடியதான கர்த்தர் நம்மளுக்கு பலனை தருவாராம். தாவீது ராஜா இப்படியா சொல்லுகிறார். சங்கீதம் 66ஆம் அதிகாரம் வசனம் 12 இப்படியா இருக்குது. மனுஷரை எங்கள் தலையில் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரை கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். அவர் என்ன செய்கிறாராம்? தாவீது ராஜா சொல்ற, மனுஷர் எங்கள் தலையில் மேல் ஏறி, ஒரு பாட்டு இப்படியா இருக்குது, மனுஷர் எங்கள் தலையில் மேல் ஏறி போக பண்ணீர் என்று. அப்போ இவ்வளோ சோதனைகள் வந்த நாள் நேரத்தில் கூட அவர் சொன்னாராம், நாங்கள் தீயையும் தண்ணீரையும் நாங்கள் கடந்து வந்துட்டோம், இப்போது நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிற, செழிப்பான இடத்தை நீங்கள் தந்திருக்கிறீங்க. இந்த வருஷத்தில் நீங்கள் விசுவாசத்தோடு, ஆண்டவரே நாங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் கடந்து வந்துட்டோம், செழிப்பான இடத்திற்கு நீர் எங்களை கொண்டு போக போகிறீங்க. 2024 எங்கள் செழிப்பான இடத்துக்கு நீங்கள் கொண்டு போக போகிறீங்க என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் அறிக்கை செய்யும் போது கர்த்தர் என்ன சொல்றாரா? அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 90:14, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே உமது கிருபையால் எங்களை திருப்தியாக்கும். 15 தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் எங்களை சரியாய மகிழ்ச்சியாக்கும். இந்த 15வது வசனம் இருக்கிறது. நாங்கள் துன்பத்தை கண்ட நாட்கள், இந்த 2023ஆம் ஆண்டில் நாங்கள் துன்பத்தை கண்டோம், நாங்கள் தனிமையை கண்டோம், நாங்கள் வியாகுலத்தை கண்டோம், நாங்கள் போராட்டத்தை கண்டோம். ஆனால் 2024ஆம் ஆண்டில் வருஷங்களுக்கு சரியாய எங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக்க போகிறீர் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாங்கள் வந்திருக்கிறோம் என்று நீங்கள் அறிக்கை செய்யும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறாராம். இதில் இந்த வசனத்திலே நாம் 4 விதமாய் பிரிக்க போகிறோம். முதலாவது தண்ணீர்களை கடக்கும்போது, ரெண்டாவது ஆறுகளை கடக்கும்போது, மூன்றாவது அக்கினியில நடக்கும்போது, நான்காவது அவர் நம்மளோடு கூட இருக்கிறவர் என்கிறத 4 விதமாக நம்ம பார்க்கிறோம். முதலாவதாக நம்ம பார்ப்போம், தண்ணீர்களை கடக்கும்போது. தண்ணீர், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியில வராங்க, தண்ணீர்கள் அவங்கள கடந்து வந்தாங்க. சாதாரணமான ஒரு தண்ணீர் கிடையாது, அது ஒரு பெரிய கடல், சிவந்த சமுத்திரம். அவங்க முன்னாடி இருக்கிறது சிவந்த சமுத்திரம், பின்னாடி இருக்கிறாங்க எகிப்தியன் இராணுவங்கள். இவங்களை ஒரு கப்பல் வச்சு இவங்களை இந்த வழியிலேருந்து இந்த கரைக்கு அந்த கரைக்கு கொண்டு போக முடியாதான். ஏன்னா நீங்கள் கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த கடலுடைய அகலம், அதனுடைய நீளம் அவ்வளோ அவ்வளோ வந்து அதை இயற்கைக்கு அதை நம்மளால் அதை தாண்டவே முடியாதான். நீங்கள் வந்து வேதத்தில் இருக்க நிறைய பைபிளை நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா அதில் நிறைய வசனங்களை நீங்கள் தியானிக்கும் போது தான் கர்த்தர் அதில் என்ன பண்ணுவார், அதை 1000 படகுங்கள், எத்தனையோ படகுகள் நம்ம அதில் வந்து நீங்கள் அவங்க அந்த இடத்துக்கு நீங்கள் கொண்டு போய் இந்த மக்கள் என்னங்க அந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியாதான், நம்ம கடக்கவே முடியாதான். அப்பாற்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்டதான அந்த கடலை கர்த்தர் என்ன செஞ்சார்? சர்வ சாதாரணமாக இரண்டாக அவர் என்ன பண்ணாரா, அந்த தண்ணீரை அவர்களுக்கு மதிலாக நிற்க பண்ணி அவர்களை கடக்க பண்ணினாராம். அன்றைக்கு தண்ணீர்களைப் போல சூழ்நிலைகள் பல போராட்டத்தின் மத்தியிலே நாம் இருந்தாலும் கர்த்தர் என்ன சொல்கிறாரா, அற்புத விதமாய் அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எது அவங்களுக்கு ஆபத்தாக இருந்ததோ அதே அவங்களுக்கு என்ன பண்ணாராம், மதிலாய் நிறுத்தினாராம். உங்களுக்கு எது பிரச்சனை என்று இருக்கிறதோ அதை கர்த்தர் என்ன செய்வாரா, அவர் மதிலாய் நிற்க பண்ணுகிறவராக இருக்கார். எது போராட்டம் என்று இருக்கிறதோ அதில் நாம் ஜெயிக்கிறவர்களை கர்த்தர் மாற்றுவாராம். தண்ணீர் என்று சொன்னால் வேதத்தின் அது ஆவிக்குரிய ரீதியாக நாம் தண்ணீர் என்று பார்த்தால் ஒரு நெருக்கம் என்று நம்ம பார்க்கிறோமா. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலே நெருக்கமான சூழ்நிலையை கடந்து சென்றவர் தான் யாரு? மோசே. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் வசனம் 18. அங்கே சமுத்திரம் என்ன பண்ணுது, ரெண்டாக பிளக்குது. இன்றைக்கு இருக்கிறதான ஒரு காடு மூலயமாக வேதத்தை படிக்கிறது மூலமாக கர்த்தர் நம்மளுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆனால் அன்றைக்கு மோசேக்கு ஒரு கோல் மோசேயின் கையில் இருந்தது. அது என்ன கோலா? அது வாக்குத்தத்தத்தின் கோலா இருந்ததா. அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, அந்த தண்ணீரை கடக்கிறதற்கு அந்த சிவந்த ரெண்டாய் பிளப்பதற்கு அந்த யூஸ் பண்ணதே தான் அந்த கோல். அப்போ அந்த கோல் அது சாதாரணமான ஒரு கோல் கிடையாது. அது என்ன கோல்? அது வாக்குத்தத்தத்தின் கோல் என்று நாம் பார்க்கிறோம். சூழ்நிலைகளை எல்லா இயற்கைக்கு எல்லா அப்பாற்பட்ட நிலைமையில் இருக்கும்போது கர்த்தர் என்ன வார்த்தை கொடுத்தவர் உண்மையுள்ளவராக இருந்தாராம். அதனால தான் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த சிவந்த சமுத்திரத்தை அவர்கள் கடக்க கர்த்தர் கிருபை செய்தாராம். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் வசனம் 8 இப்படியாக சொல்கிறது. சங்கீதம் 34 வசனம் 8வது வசனத்தை நீங்கள் படித்து பாருங்களேன். அதில் கர்த்தர் என்ன சொல்கிறார்? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவன் மனுஷன் பாக்கியவான். அவரை நாம் நம்பும்போது அவர் நம்மளுக்கு என்ன செய்கிறாரா, அவர் நம் ருசி பார்க்கும்போது கர்த்தர் நல்லவர். அவர் எப்படி நம்ம ருசி பார்க்கணும்? அவருடைய வசனத்தை நாம் படிக்கணும். ஏதோ இன்னைக்கு அப்பா வசனம் படிக்க சொல்லிட்டாங்களே, எங்கள் பாஸ்டர் வசனம் படிக்க சொல்லிட்டாங்களே, எனக்கு 2 அதிகாரம் படிக்கணும் அப்படி கிடையாது. நம்ம ருசித்து நம்ம படிக்கும்போது கர்த்தர் வந்து எப்படி பேசுவாராம், அவர் வேதத்தின் மூலமாக தான் பேசுவாராம். நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் படித்து பாருங்கள். படிக்க படிக்கத்தான் அதை ரசிக்க முடியுமா. அந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தை தேனிலும் தேன்கூட்டில் உழுகிறதுமாய் இருக்கிறதா. சங்கீதம் 46 வசனம் 11 இப்படியாக இருக்கிறது. சங்கீதம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். நாம் அவரை சார்ந்திருக்கும் போது அவர் நம்ம உயர்ந்த அடைக்கலத்தை வைக்கிறாராம். முதலாவது நாம் தண்ணீர்கள் நெருக்கமான சூழ்நிலைகளில் நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு என்ன செய்கிறாராம், அவர் நம்மோடு கூட இருந்து அந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து நம்மளை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறாராம். இரண்டாவதாக நம்ம பார்க்கும் ஆறுகளை கடக்கும்போது ஒரு மனுஷனுக்கு வேகமாய் வருகிறது என்ன அதுனா, நம்ம ஒரு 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 பீச்சில் போய் நிற்கிறோன்னா அங்கே எதோ ஒரு சப்போர்ட் இல்லாமல் நம்ம நின்னோன்னா எதிரில் வருகிறதான அலை என்ன பண்ணும், நம்மளை புரட்டி போட்டுரும். அதுதான் ஆறுகளை கடக்கும்போது அவர் என்ன செய்கிறாரா, நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறாராம். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் வசனம் 13, 14 நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். பின்பு அவன் எலியாவின் மேல் இருந்து கீழே விழுந்த சால்வை எடுத்து திரும்பி போய் யோர்தானின் கரையிலே நின்று எலியாவின் மேல் இருந்த கீழே விழுந்த சால்வை பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தாவே எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடைத்தான். தண்ணீர் அடித்த உடனே அது இரு பக்கமாக பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். இதில் நாம் என்ன பார்க்குறோன்னா, புரண்டு வருகிறதான ஆறுகளை கடக்கும்போது, ஆறுகள் ரெண்டு நம்ம ஒரு பீச்சில் நிற்கும்போது நம்ம ஒரு சப்போர்ட் இல்லாமல் நம்ம நின்னோன்னா, அசால்ட்டாக நம்ம நிற்கும் போது அதை நம்ம என்ன செஞ்சிருமா, நம்மளை புரட்டி போடுமா. இன்றைக்கு வந்து எத்தனையோ இந்த ஆறுகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் இந்த ஆறுகளினால வந்ததான சோதனைகளினால வேதனைகளினால என்ன பண்ணுறாங்க, புரட்டி போடுங்க. இதனால் தங்களையே மாய்த்து கொள்ள காரணம் என்னென்னா, அவங்களுக்குள்ள விசுவாசம் இல்லை, கர்த்தர் மேல் நம்பிக்கை இல்லை. ஆண்டவரே அவர் என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு, நான் உங்க கூட இருக்கிறேன்னு சொன்னார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உண்மை. இவ்வளோ வாக்குத்து புரள்வதில்லை. இவ்வளோ வாக்குத்தத்தங்களை நாம் கேட்டு இருந்தும் அதை நாம் என்ன பண்ணுறது கிடையாது, அதை உள் வாங்கிறது கிடையாது. அதை கர்த்தர் அவர் கையில் நாம் ஒப்பு கொடுக்கறது கிடையாது. அதனால தான் நிறைய பேர் தவறான முடிவுகளை எடுத்துக்கொள்கிறாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விட்டு மனிதர்களை நாடி போகிறாங்க. நான் இந்த பிரச்சனை வந்துச்சு என்ன செய்யறது, இந்த போராட்டம் வந்துச்சு நான் என்ன செய்யறது. ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நாம் யாரை நோக்கி நாம் போக வேண்டுமோ அவரிடத்தில் நம் பக்கம் திருப்பும் போது கர்த்தர் என்ன செய்கிறாரா, அவர் ஆறுகளைப் போல் வருகிறதான எல்லா சூழ்நிலையிலே கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரா, அதிலிருந்து நம்மளை புரட்டி போட வல்லவராக. எங்கள் குடும்பத்திலே கூட, எங்கள் குடும்பத்தை தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள், பிஸ்னஸ்னால வந்த போராட்டங்கள், குடும்ப சூழ்நிலைகளினால, தேவைகள் நேரங்களிலே கூட. ஆனால் நான் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நான் செய்ய ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொள்வீர். நானும் என் கணவர் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ஜெபத்திலே ஆண்டோடைய சமூகத்தில் நாங்கள் ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளுங்க. அப்போ கர்த்தர் என்ன செய்வாரா, என் பிள்ளைகள் என்னை நம்பியிருக்காங்க, என்ன சார்ந்திருக்கிறான்னு சொல்லி எவ்வளோ சூழ்நிலைகள் வந்தாலும் அவை எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் நம்மளை என்ன செய்வாராம், அதை மேற்கொள்ளத்தக்கதாக நம்மளுக்கு பலனை கொடுப்பாராம். இன்றைக்கு நீங்களும் கூட அந்த எலியா வந்து, எலிசா யாரை நம்பியிருந்தான், எலிசா என்ன சொல்றாரா, எலியாவின் மேல் இருந்த சால்வையை யாருக்கு கொடுத்தாரு எலியா, எலிசாக்கு. அப்போ அக்கறையில் முதல்ல இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகும்போது 2 பேர் போனாங்க அந்த கரைக்கு. அப்போ எலியா கூட இருந்ததுனால அந்த கரை என்ன பண்ணாங்க, கடந்தாங்க. இப்போது அக்கறையிலேருந்து இப்போ இக்கரைக்கு வரணும். இக்கரைக்கு வரும்போது யார் இல்லை, எலியா என்ன பண்ணார், ஆண்டவர் சமூகத்துக்கு போய் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இப்போ எலியா தனியாக நிற்கிறார், எலிசா. இப்போ எலிசா இந்த கரைக்கு வரணும். அப்போ என்ன செய்யணும் அவருக்கு? அதனால் அவர் என்ன அவர் கொடுத்ததான அந்த சால்வை எடுத்து அந்த தண்ணீரில் அடிக்கிறார். அடித்த உடனே எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே? அப்போ அந்த சால்வைக்குள்ள கர்த்தருடைய மகிமையை ஆண்டவர் என்ன சென்றார், வெளிப்படுத்தினார். உடனே அந்த சால்வை அந்த தண்ணீர் மேல் பட்ட உடனே அந்த தண்ணீர் அது என்ன படிச்ச ரெண்டு பக்கமாய் பிரிந்து இக்கரை பட்டான் என்று வசனம் இருக்கிறது. இன்றைக்கு நாமும் கூட எத்தனையோ போராட்டங்கள் சோதனை வந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று நாம் தைரியமாக விசுவாசத்தோடு நிற்கும்போது அன்றைக்கு மாத்திரமல்ல இன்றைக்கும் கர்த்தர் நம்மளுக்கு என்ன செய்வாரா, அவர் அற்புதங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறாராம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் வசனம் 9-10 நீங்கள் படிச்சீங்கன்னா அங்கே அப்போஸ்தலராகிய பவுல் இப்படியாக எழுதுகிறார். என்ன இருக்குதுன்னா, ராத்திரியிலே கர்த்தர் பவுலுடனே தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். அங்கே பாருங்க, பவுலுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நீ பேச, தைரியமாக இரு, ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன். அப்போது எத்தனையோ நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம், பவுல் என்ன பண்ணாரு, முதல்ல பயந்தார். ஆனால் அவர் மௌனமாக இருக்காமல் பேசினதுனாலே கர்த்தர் அந்த இடத்துல அற்புதங்களை செய்தாராம். தாவீதின் அனுபவம் என்ன? சங்கீதம் 124 வசனம் 1-லிருந்து நீங்கள் 5 வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா அங்கே ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். அங்கே தாவீது அழகாக பேசுகிறார். சங்கீதம் 124 1 முதல் 5 மனுஷர் எங்களுக்கு விரோதமாய் எழுகின போது கர்த்தர் நம் பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டார், அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜனங்கள் நமது ஆத்துமா மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்போது சொல்வதாக. அங்கே அழகாக சொல்கிறவர் தாவீது பாடின ஒரு சங்கீதம். அப்போ கர்த்தர் நம்முடைய பக்கத்தில் இராவிட்டால் எத்தனையோ கோபத்தோடு மனிதர்கள் வரலாம். அப்போ கர்த்தர் நம்முடைய பக்கத்தில் இருக்கும்போது எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செஞ்சாரா, அவர் மாற்றி அமைத்தார் என்று நம்ம பார்க்கிறோம். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அவரை நாம் சார்ந்திருக்கும் போது, அவரை நாம் அணுகும் போது, அவருடைய எங்களுடைய ஆத்துமாக்களை, என்னுடைய ஆத்துமாவை ஆண்டவர் புரண்டு போகாதபடிக்கு, ஆறுகளைப் போல நாங்கள் புரண்டு போகாதபடி, சோதனைகளை நாங்கள் மாட்டிக்கொள்ளாதபடி எங்களுக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் கர்த்தர் இடத்துல நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்வாராம். மூன்றாவதாக நாங்கள் பார்ப்போம், அக்கினியில் நடக்கும்போது வேகாத இருப்பார். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் வசனம் 12. 1 பேதுரு அது 4:12-13 இப்படியா இருக்குது. நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளால் ஆனதால் சந்தோஷப்படுங்கள். இங்கே என்ன இருக்குதுன்னா, அப்போது அது ஏதோ ஒரு அக்கினியெல்லாம் நடக்கும்போது ஏதோ ஒரு புதுமை என்று நீங்கள் எண்ணாதபடிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதில் சந்தோஷமாய் களி கூறுங்கள். அக்கினி என்று சொல்லும்போது நம் யார் ஞாபகம் வரும்? சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ, அவங்க 4 பேர் நம்மளுக்கு ஞாபகம், அந்த 3 பேர். அப்போ அக்கினியில் அவங்க போடும் பொழுது அப்போ 4வது மனிதனாக யார் உலாவினார்? கர்த்தர் உலா. அப்போ அக்கினி அவர்களை சேதப்படுத்துவதில்லை. இப்போ அக்கினி போல பல போராட்டங்கள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இவை எல்லாம் நம்ம சூழ்ந்திருக்கும் போது அப்போது அன்றைக்கு கர்த்தர் என்ன பண்ணாரா, சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவோடு 4வது மனிதனாக கூட இருந்து அவர்கள் என்ன செஞ்சாரா, அவர்களை பாதுகாத்தாராம். அப்போது அன்றைக்கு பாதுகாத்த கர்த்தர் இன்றைக்கும் நம்மளை பாதுகாக்க வல்லவராக இருக்கிற அக்னியின் வழியாக நாம் செல்லும்போது நாம் என்ன பண்ணுறார் கர்த்தர், நீங்கள் பொன்னாக நம்மளை விளங்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறாரா. சாம்பலுக்கு பதிலாக அவர் நம்மளை சிங்காரத்திற்கு நம்மளை நாம் பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் வசனம் 7 இப்படியா இருக்கிறது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் வசனம் 7, அழிந்து போகிற பொன் அக்கினியிலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். அப்போ ஒரு அழிந்து போகிற பொண்ணே அக்கினியில் சோதிக்கப்படும் போது அது என்ன பண்ணுமா? அது பொண்ணாக விளங்குமா? ஒரு தட்டான இடத்துல போயிட்டு எல்லாரும் என்ன பண்ணாங்களோ, ஒரு நகையை கொடுத்து, ஒரு நகைன்னா ஒரு கோல்டு, ஒரு கல் மாதிரி இருந்துச்சான், இதை கொடுத்து நீங்கள் எனக்கு வந்து ஒரு செயினாக மாற்றித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுக்குறாங்களாம். கொடுக்கும்போது அதை நெருப்பில் அடித்து அதில் இருக்கிற கழிவுகள்லாம் போயிட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அதை செய்கிறதுக்கே அவ்வளோ மணி நேரம் ஆகுமா. அப்போது அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது ஒருத்தர் ஊழியர் கேட்குறாராம், எப்படி ஐயா இது உண்மையான பொண்ணாக மாறிச்சு எப்படின்னு நம்மளுடைய முகம் அந்த இதில் தெரியணுமா? அந்த பொண்ணுக்குள்ளே தெரிஞ்ச உடனே தான், ஓ உண்மையாகவே இது என்ன ஆயிடுச்சா, ஒரு கோல்டாக மாறிடுச்சு. ஏன்னா அதில் இருக்கிற எல்லா கழிவு எல்லாம் போன உடனே. இதே போல தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்திலே வந்து நமக்கு பாடுபட்டு நமக்காக சிலுவையில் மரித்தார், பலியானார். அவர் என்ன பண்ண 3வது நாள் உயிர்த்தெழுந்த நம்முடைய வேதனைகள். அப்போது நம்ம வந்து அப்படி மாறணும்னா நம்முடைய முகம், நம்முடைய முகத்திலே அவருடைய ஒளி தெரியணுமா? எப்படி தெரியும்? நம்ம பேசும்போது, நம்ம நடுக்கையில், நம்முடைய செய்கைகளில் அவர் என்ன பண்ணுறாரா, அதை நம்மளை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இவங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க, நம்மளை பார்க்குற இவங்க கர்த்தருடைய பிள்ளைங்க. நாம் போய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்புறம் நம்முடைய முகத்திலே அந்த ஒளியை கர்த்தர் என்ன பண்ணுவாரா, அவர் பிரகாசிக்கிறவராக இருக்கிறார். மோசே 40 நாள் கர்த்தரோடு சஞ்சரித்து கீழே இறங்கும்போது அவருடைய முகத்தை யாரும் பார்க்க இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாமல் பார்க்க முடியாமல் போச்சான். அதே போல தான் இன்றைக்கு நாம் கர்த்தரோடு நாம் நெருங்க நெருங்க அவர் என்ன பண்ணுறார், அவருடைய முகம் போல நம்முடைய முகத்தை அவர் மாற்றுகிறவராய் நாம் எங்கு கடந்து சென்றாலும் அவரே அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை இதைத்தான் நம்மளுக்கு உறுதியாக வெளிப்படுத்துகிறாரா. யோபு என்ற பக்தனுக்கு அநேக பாடுகள் உபத்திரவங்கள் வந்தது. அப்போ அழிந்து போகிற பொண்ணுக்காக, அழிந்து போகிறதுக்காக அவர் பலப்படல. அவர் சொல்கிறார், நான் போகும் வழியே அவர் அறிவார், அவர் யார் என்று நான் சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்றார். அப்போது என் மீட்பர் உயிரோடு இருக்கிற எத்தனையோ வேதனைகள் இன்றைக்கு நமக்கு பிரச்சனை போராட்டம் வந்ததா உடனே நாம் வேதத்தை வாசிக்க மாட்டோம், ஜெபிக்க மாட்டோம், சபைக்கு போக மாட்டோம். எத்தனையோ குழப்பங்கள் குடும்பத்தில் வந்தால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய முடிவுகளை மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் யோபு என்ன சொல்கிறாரு, தன்னுடைய நாவினாலே அவன் என்ன பண்ணல, கர்த்தரை தூஷிக்கவில்லை. அதே நேரத்தில் எத்தனையோ சூழ்நிலைகள் வந்த போது கூட நான் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவர் அறிவேன், கடைசி நாட்கள் அவர் என்னென்ன பண்ணுவாராம், அவர் பொன்னாக விளங்க பண்ணுவார் என்று சொன்னாராம். நீங்களும் நானும் அதே தான் செய்யணும். அப்போ அவர் நம்மோடு கூட இருக்கும்போது இப்படிப்பட்டதான ஆறுகள், இப்படிப்பட்டதான வேதனைகள் நாம் கடந்து சென்றாலும் கர்த்தர் நம்மளோடு இருக்கார். நான்காவது அக்கினி ஜுவாலை நம்மளை பற்றாது. அப்படியோ அக்கினி ஜுவாலை நம்மளோடு பற்றாதல இருக்க வேண்டுமென்றால் கர்த்தாவே நீர் என்னோடு கூட இருங்க. இந்த 2023 ஜனவரி மாதம் தொடங்கி டிசம்பர் மாதம் முடிக்கிற வரைக்கும் நீர் எங்களோடு கூட இருந்தீங்க. வருகிற ஆண்டே நீர் நாங்களுக்கு எப்படி நீர் இருக்கும் என்று தெரியாது. ஆனால் நாங்கள் ஒன்றே ஒன்று அறிந்திருக்கிறோம், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் இன்னார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த ஆண்டை நாங்கள் முடிக்கும், வருகிற ஆண்டுக்கு எங்களை நீர் புதுப்பித்தரணும், வருகிற ஆண்டுக்கு எங்களை ஒரு புது மனுஷியாக மாற்றுங்க, வருகிற ஆண்டுக்கு எங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க. நாங்கள் எதெல்லாம் இந்த ஆண்டில் இழந்தோமோ அதையெல்லாம் நாங்கள் திருப்பி பெற்றுக்கொள்ளணும். ஒருவேளை நீங்கள் பணத்தை இழந்திருக்கலாம், கர்த்தர் அதை திரும்ப தருவார். ஒருவேளை நீங்கள் தொழிலை இழந்திருக்கலாம், அதிலே கர்த்தர் மாற்றத்தை தருவார். ஒருவேளை கர்ப்பத்தின் கண்ணீரை பெறாமல் இருந்திருக்கலாம், அடுத்து வருகிற ஆண்டிலே கர்த்தர் அதை செய்வார். ஒருவேளை திருமண காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம், அதை கர்த்தர் திருமண காரியத்தை நடக்க செய்வார். ஒருவர் வேலை இல்லாமல் கஷ்டப்படலாம், கர்த்தர் வேலை வாய்ப்புகள் வழி உண்டாக்குவார். ஒருவேளை படிப்பில் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், கர்த்தர் படிப்புக்கேற்றதான வேலைகளை தருவார். ஒருவேளை வீடு கட்ட முடியலை என்று இருக்கிறீங்களா, கர்த்தர் அதை செய்து நடத்துவார். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நான் விசுவாசத்தோடு, ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்கிறீங்க, வருகிற ஆண்டில் நீர் என்னோடு கூட இருப்பீங்க, நான் இதை செய்வேன், இதை நான் செய்வேன் என்று நீங்கள் விசுவாசம் அறிக்கை எடுக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை அவிரோதமாய் ஆசீர்வதிப்பார். அழகான ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்ன வசனம்? தாவீது சொல்வார், மனுஷர் எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணீரே, தீயும் தண்ணீரை கடந்து வந்தோம், செழிப்பான இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்ற அழகான வார்த்தை. நீங்களும் நானும் சொல்லும், ஆண்டவரே எங்களை மனுஷர் எங்கள் மேல் தலையின் மேல் ஏறி போக, ஆனால் வருகிற ஆண்டிலே நீங்கள் செழிப்பான இடத்துக்கு எங்கள் குடும்பங்களையும் எங்கள் சபையையும் எங்கள் தேசத்தை நீங்கள் கொண்டு போக போகிறீங்க. அதற்காக நன்றி. எத்தனையோ அலைகள், எத்தனையோ போராட்டங்கள் எது நடந்தாலும் நாங்கள் உம்முடைய சமூகத்தை விட்டு உம்மை விட்டு நாங்கள் விலக மாட்டோம் என்ற ஒரு தீர்மானம் எடுங்க.
ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 31ஆம் தேதி தீர்மானம் எடுத்துவிட்டு அடுத்து 1ஆம் தேதி வந்து நம்ம மறந்து போகக்கூடாது. ஒரு தீர்மானம் எடுத்தாலும் அது இறுதி வரைக்கும் கடைசி வரைக்கும் நீங்கள் மாறாத, ஏன்னா கர்த்தர் மாறாதவர். இன்றைக்கு நாம் என்ன தீர்மானம் எடுக்க அவர் அவருடைய சமூகத்தில் நாம் எடுக்கும்போது அதை என்ன பண்ணுவார், அதை ஏற்றுக்கொள்வார். மறுபடியுமாக அதை நம்ம திரும்பி பார்க்கறது கிடையாது. அதை நாம் திரும்பி பார்க்கும்போது தான் கர்த்தர் நம்மளை எப்படி நடத்தினார் எண்ணி பாருங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறது அன்பின் பிதாவே, இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தில் வந்துட்டோம். ஆண்டவர், இத்தனை மாதங்களாக எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தீங்க. வருகிற புது ஆண்டில் நீர் எங்களோடு கூட இருக்க போகிறீ, அதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை வழிநடத்த போகிற எங்களுக்கு நன்றி. செழிப்பான இடத்திற்கு நீர் கொண்டு வர போகிற நன்றி. குடும்பத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும் எங்கள் மக்களை நீர் சந்தோஷமாய் வழிநடத்த போகிற உமது கிருபைகளுக்காக நன்றி. எத்தனையோ இயற்கை சூழ்நிலைகளை வந்தாலும் அவை ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாதபடி எங்கள் மக்களை நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. தொடர்ந்து நீர் நடத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.